பிரான்சில் கொரோனா தொற்றின் பாதிப்பு மீண்டும் அதிகரிப்பதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் தொற்று அதிகரித்து வருகிறது. ஒருபோதும் முழுமையாக நீங்கவில்லை. சமீபத்திய வாரங்களில் வைரஸ் மீண்டும் தலை தூக்கியுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டனர். மே மாதத்திலிருந்து ஆய்வக சோதனைகளுக்காக 13.5% அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. 15 தொடக்கம் 74 வயதுடையவர்களில் கொரோனா நோயாளிகளுக்கான அவசர சிகிச்சை பிரிவு வருகைகள் 25%ஆகவும் 75 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களில் 30%ஆகவும் அதிகரித்துள்ளதாக பிரான்ஸ் பொது சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. பெரும்பாலும் வருடத்திற்கு 1 முதல் 2 வரை குறைவான கொரோனா அலைகளை நாம் எதிர்கொள்ள நேரிடும் என வைரஸ்களுக்கான தேசிய மையத்தின் இயக்குநர் பேராசிரியர் ப்ரூனோ தெரிவித்துள்ளார். கொரோனா வைரஸ் தொற்று என்பது எந்த நேரத்திலும் மறைந்து விடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மற்ற வைரஸ்களைப் போலவே இதுவும் உருமாறி புதிய மாறுபாடுகளின் தோற்றம் நோயை தொடர அனுமதிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் பிரான்சில் முதன்முறையாக புதிய மாறுபாடு அடையாளம் காணப்பட்டது. NB.1.8.1 எனப்படும் இந்த மாறுபாடு உலக சுகாதார அமைப்பின் கண்காணிப்பில் உள்ளதாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை பிரான்சில் ஒரு தொகை தொற்றாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த மாறுபாடு நோயின் கடுமையான வடிவங்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துமா என ஆராயப்படுகிறது.